எல்லாருக்கும் வணக்கம். பிப்ரவரி ஆறாம் தேதி அன்னைக்கு ரியாதில் கார்த்தால, தமாமில் ஈவினிங்கில் ஈவெண்ட் பண்ண போகிறோம். சரியா இன்வெஸ்டிங், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் என்ன பண்ணணும், கோல்டை எப்படி பீட் பண்ணுறது, கோல்டு ஏன் ஏறுது, என்ஆர்ஐஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிற பல விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இந்தியாவில் ரிட்டையர் ஆனால் ஃபண்ட்ஸ் என்ன பண்ணணுங்கிறத பற்றியும் பேச போகிறேன். இப்போ வந்து டிக்கெட்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு. Very little of very few tickets இருக்குது. கீழே இருக்கிற லிங்க்கில் கிளிக் பண்ணி கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். இல்லாட்டா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சண்டே, உங்களுக்காக லேட்டாக ரெக்கார்ட் பண்ணணும்னு சொன்னோம். பாவம், லேட்டாக ரெக்கார்டு பண்ணோம். அம்மையார் புஷ்பானம் விட்டாங்க. நம்மளும் சந்தோஷமாக பார்த்தோம். ஏதாவது பேச போகிறாங்க பேச போகிறாங்க பேச போகிறாங்கன்னு பார்த்தாங்க. பேசுகிறதே காணோம். பேசி முடிச்சிட்டாங்க. எல்லாம் அஞ்சு வருஷ ஸ்கீம், பத்து வருஷ ஸ்கீம், பதினஞ்சு வருஷ ஸ்கீம், இருபத்தஞ்சி வருஷ ஸ்கீம் போட்டாங்க.
நீங்க தானே சார் எல்லாம் லாங் டேர்ம்ல திங்க் பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமாம், அதனால இப்போ என்னென்னா பட்ஜெட்டுங்கிறது டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனுக்கு பட்ஜெட் போட்டாங்க. இந்த மாதத்தில் என்ன பண்ண போகிறாங்க, இந்த வருஷத்தில் என்ன பண்ண போகிறாங்கன்னு ஒன்றுமே கிடையாது. ஆக மொத்தம் ஒன்றும் கிடையாது இந்த பட்ஜெட்டில். ஸோ பட்ஜெட்டில் அதில் கடைசியில் ஸ்டிங் இன் the tail அப்படின்னு சொல்லுவோம். போகிற போக்கில் என்ன பண்ணிட்டாங்க, எஸ்டிடியை ஆல்மோஸ்ட் மூணு டைம் ஏற்றி விட்டாங்க. அதாவது ஒரு கோடி கிட்ட இந்த பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்லாம் விட்டுருங்க. இந்த ஃப்யூச்சர்ஸில் நார்மலாக என்ன கான்ட்ராக்ட் தானும் ஒரு கோடி ஆகிடும். ஒரு கோடிக்கு ரெண்டாயிரரூவா இந்த டேக்ஸும் ஒரு கோடிக்கு ஐயாயிரரூவா ஆக்கிட்டாங்க டேக்ஸு. ஸோ எப்படியும் சூதாடி கோல் விட்றீங்க, மூணு சீட்டு ஆடி. பாவம் கார்பரேட்ஸ் எல்லாம் ரொம்ப டேக்ஸ் கட்ட முடியல, சேர்த்து வச்சு மங்காத்தா ஆடுறதுக்காக எங்கள்கிட்ட கட்டுங்கன்னு வாங்கிட்டாங்க. உடனே இன்றைக்கி க்ரோ ஸ்டாக்கு பத்து பர்சன்ட் காலி, ஏஞ்சல் ஒன் பத்து பர்சன்ட் காலி, பிஎஸ்சி பன்னெண்டு பர்சன்ட் காலி, என்எஸ்சி என்ன ப்ரைஸில் லிஸ்ட் பண்ணலான்னு நேற்று தான் அப்ரூவல்லாம் வாங்கினா அதுவும் படுத்துக்கிச்சு. மார்க்கெட்டே படுத்துருச்சு. வெள்ளி பக்கம் போகாதீங்கடா போகாதீங்கடான்னு கெஞ்சினேன். உங்களுக்கு என்ன தெரியும் வெள்ளியை பற்றி? வெள்ளி is the new gold,
இல்ல சார், நாங்க மாறிட்டோம். காப்பருக்கு வந்துட்டோம்.
வெள்ளி is new gold அப்படின்னீங்க. அப்படி வந்து அப்படி போட்டான் நாலு லட்சத்துலேருந்து இன்றைக்கி ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா நீங்கள் வாங்கிறதுக்கு சீப்பாக. விற்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு லட்சத்தி, உங்களுக்கு ஃப்ரெண்டு யாராவது இருந்தால் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா, ஃப்ரெண்டு கிண்டு இல்லைன்னு வைங்க ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா. நாளை இன்றைக்கி வாங்க மாட்டான் அவன், ஏன்னா நாளை காத்தாலும் திரும்பி அது இறங்குங்கிறான். இதனால் என்னடான்னா மணப்புரம்னா டூ ப மணப்புரம்னா இன்னும் படுத்துருச்சு. ஏன்னா பெயின் கேபிட்டல் இன்னும் அப்ரூவல் வரல. அதாவது பெயின் கேபிட்டல் என்ன பண்ணுறான் வந்து ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு கம்பெனி ஒரு என்பிஎஃப்சி தான் வச்சுக்க முடியும். அவன் டைகர் கேபிட்டல்னு ஒரு கம்பெனியை வச்சுருக்கிறான், அதை விற்கணும்.
அதை வித் போய் இப்போ ஆர்பிஐயில் கேட்டிருக்கிறான், நான் விற்கிறதுக்கு தயார் அப்படின்னு. அதனால் பெட்டிஷன் பெண்டிங்கில் இருக்குது. பெட்டிஷன் பெரிய நாயகி மாதிரி பெட்டிஷன் பெயின் போட்டு பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் ஃபைலில் போட்டு வச்சுருக்காங்க. அது இதுதான் இப்போது. அதனால் மனம் அது இன்றைக்கி தங்கமயில் ஆறு பர்சன்ட் டவுன். என்ன இப்போ ஒரு ஆள் கூப்பிட்டார் என்ன, நம்ம ஃப்ரெண்டு, சார் டப்பாஸ் லிஸ்ட்டில் எல்லாமே விழுந்திருக்கு சார், எதை கை வைக்கலான்னு தெரில சார். சரி அப்படி நான் என்ன பண்ணேன், அப்படி டபால்னு ஒன்று எடுத்தேன் சார் ஒரு லிஸ்ட்டை. இதை போடுப்பா, இதில் ஒன்று அதில் ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு போட்டு வாங்கிட்டோம் சார். கவலைப்படாதீங்க, இன்றைக்கி பார்த்துட்டு ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு திரும்பி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எஃப்ஐஐ ஹாலிடே, நாளைக்கு தான் அப்படி பேட் எடுத்துன்னு போய் வருவான் எஃப்ஐஐ, விசில் ஊதினே வருவான். இன்றைக்கி ஐடிசி ஆல் டைம் லோ இப்போதைக்கு. அதாவது ஆல் டைம் லோன்னா ஒன்று நூற்றி ஐம்பதுக்கெலாம் போயிடல, இப்போ ரீசெண்ட் டைமில் லோ. ஏன்னா இன்னிலேருந்து தான் அம்மையார் டேக்ஸ் வருது, இன்னிலேருந்து ஜிஜிபிங்க்கு நல்லது செஞ்சுருக்கோம், ஸ்மக்லிங் ஸ்டார்ட் அப்படின்னு போட்டோம். பசங்கிட்ட கேட்டான்னா என்ன ரேட்டு கொடுத்தாலும் ஃபிஃப்டி பர்சன்ட்டாக தராங்க சிகரெட்டு, சைனா சிகரெட்டு. ஸோ இதுதான் இன்றைக்கி செட்டப்பு. இன்றைக்கி ஆனால் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டர் பேங்க்லாம் பெருசாக விடலை. அடித்த அடி மரண அடி வந்து எல்லாம் பப்ளிக் செக்டர் பேங்க் தான். எனிவே விஷ்ணு ஏதோ கேள்வி கேட்பான். இதுதான் டியூனு இன்னைக்கு.
அது பட்ஜெட் முடிச்சதுக்கப்புறம் நாலரை மணிக்கு ஷூட் பண்ணுறோம். நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கு இருக்கும். இன்கம் டேக்ஸில் ஏதாவது செய்வாங்க, ஃபேமிலி இன்கம் டேக்ஸ்லாம் ஏதோ ஸ்பெகுலேஷன் இருக்கு.
நான் என்ன சொன்னேன்?
நீங்கள் சொன்னீங்க சார்,
என்ன சொன்னேன் உனக்கு?
சொன்னீங்க சார், நேற்றே நீங்கள் தெளிவாக சொன்னீங்க.
என்ன சொன்னேன்?
இல்லை அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அது பண்ண மாட்டாங்க, அது முட்டாள்தனம்னு சொன்னீங்க.
அதான் நான் அதுவும் சொல்லிட்டேன், இண்டிபெண்டன்ஸ் டே ரிப்பப்ளிக் டே எட்டு மணிக்கு காத்துட்ருங்க.
ஸோ சரி வே ம்
ஏதாவது நற்செய்தியாக இருந்தால் அப்போ தான் வரும், வேறு யாரும் நற்செய்தியெல்லாம் கொடுக்க முடியாது.
சார், இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இப்போ நேற்றே வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஒரு மூணு நாலு பேர்த்துக்கு மேலே கால் பண்ணாங்க. கால் பண்ணி இப்போ கோல்டு வாங்கலாமா, இப்போ என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை இன்னுமே கீழே விழுமா அப்படின்றாங்க.
கோல்டு அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது.
ம்
நம்ம கொடுத்த ப்ரைஸு டென்னு டுவெல் ஃபைவ் அதோட ஜாஸ்தி இருக்குது.
ம் ம்
போன வாரம் மேலே ஏறி இறங்கினதில் மைனஸ் ஒன் பர்சன்ட் தான் இருக்குது.
ம்
இதுக்கெல்லாம் பயந்தீங்கன்னா இங்கே வரவே வராதிங்க.
ம்
வெள்ளி சொன்னேன் தொடாதுன்னு தொட்டிருந்தீங்கன்னா ஷாக் அடிச்சிருக்கும்
பயங்கரமா சார். வெள்ளி வேற இன்னொரு ஐம்பது டாலருக்கு வரைக்கும் போகும் அப்படின்னு ஜேபி மார்கனுடைய ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காரு.
நான் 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 சொன்னது ஃபிஃப்டி பர்சன்ட்டு.
அவன் ஃபிஃப்டி டாலர்ஸ்க்கே வந்துட்டாங்க.
ஆமாம், நூற்றி இருபதுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ்டி வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபிஃப்டி சிக்ஸ்டிக்கும் ஃபிஃப்டிக்கும் என்ன ஆச்சு?
இல்லை சார், இப்போ ஃபிஃப்டி டாலர்ஸுங்கிறது நீங்கள் எயிட்டிஸில் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்கல்ல, ஃபிஃப்டி டாலர்ல இருந்து அது அஞ்சு டாலருக்கு வந்ததுன்னு.
அது மாதிரி தான் அது.
அதே அன்னைக்கு இருந்த ஃபிஃப்டி டாலருக்கு இன்னைக்கு இருக்க ஃபிஃப்டி டாலருக்கு ருப்பி வேல்யூல டிஃப டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். பட் அப்படின்னா சில்வரோட ப்ரைஸு ஜேபி மார்கன் சொல்கிற மாதிரி பார்த்தா நைன்டீன் எயிட்டிஸ்க்கு மறுபடியும் போக வாய்ப்பு இருக்கு.
அது நைன்டீன் எயிட்டிஸ் வரைக்கும் ருப்பி தெரியாது.
ம்
பட்டு சரியான அடித்தான்னா நூற்றி இருபது டாலர்லேருந்து முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பது டாலர் வரைக்கும் போகும்.
நூற்றி இருபதுலேருந்து பீக்கு.
நூற்றி இருபது பீக்கு, அறுபத்தி ஆறு நடுவில் வந்து தான் பவுன்ஸ் ஆச்சு.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து நாற்பத்தி அஞ்சு நாற்பது வரைக்கும் போகும்.
Okay sir. இன்னைக்கு மார்க்கெட் வந்து அ நீங்க சொன்ன மாரி உங்க ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாருன்னு சொன்னீங்க. அ பட்டாஸ் லிஸ்ட்ல எல்லா ஸ்டாக்குமே ஆல்மோஸ்ட் டவுன்ல இருந்தது. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா சார், எ உண்மையிலேயே எத கை வைக்கிறதுன்னு தெரியல. எதையுமே கை வைக்காம விட்டோம்.
யார் நீயா?
<laughs> அதான் சார்.
நாளைக்கு இருக்கேடா உனக்கு.
எதையுமே கை வைக்காம விட்டோம். ஏன்னா, இங்க இத தங்கமயில் இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது ஏதோ இறங்கிட்டே இருக்கு. ஓகே அப்படின்னா நம்ம இந்த சைடு வந்து டைட்டன் ஏதாவது ஆயிருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு இங்க இந்த சைடு ஒரு ஒரு ஜம்ப் அடிச்சு பார்த்தா, அதுக்குள்ள தங்கமயில் வந்து அஞ்சுல இருந்து மூணு பர்சன்ட்டுக்கு வந்துருது. ஸோ இங்கேயும் அங்கேயும் மாத்தி மாத்தி பார்த்து எதுவுமே கை வைக்கிறதுக்கு வழி இல்லாம போயிடுச்சு சார்.
நாளைக்கு தருவோம் திரும்பி வாய்ப்பு, ஏன் கவலைப்படுற? ம்
இப்ப கோல்டு பீஸுமே வந்து இறங்கிட்டே இருக்கு.
ம்
ஐடிசி ஐடிசிக்கு முதல்ல முடிச்சிடுறேன் சார்.
ம்
ஐடிசி இன்னைக்கு ஒரு நாலு பர்சன்ட் விழுந்திருக்கு.
ம் இன்னைக்கு தான் தம்முக்கு விலை ஜாஸ்தி.
ம்.
நேற்று வரைக்கும் புலி வருது புலி வருதுன்னு புலி வந்துருச்சு.
Right sir. அ தங்கமயிலும் இன்னைக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் விழுந்திருக்கு சார்.
கேட்டோம்
பட் உங்களுக்கு இப்ப நீங்க தங்கமயில் வந்து டைட்டனுக்கு சொல்லும்போது பிரைஸ் ஏர்னிங்ஸ் நீங்க சொல்றீங்கல்ல சார், அது காஸ்ட்லி அப்படின்னு. தங்கமயிலுக்குமே அரவுண்ட் ஃபார்ட்டி, ஃபார்ட்டி பிளஸ் இருக்கே சார்.
அது நைன்ட்டி டைம்ஸு செவன்ட்டி டைம்ஸோ ஏதோ இருந்தது.
ஓகே.
இது நாற்பது.
ம்.
இது இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கும், இறங்காதுன்னு சொல்லல. பட் தங்கமயிலுக்கு ரன்வே நிறைய இருக்குது.
ரிலையன்ஸே ஒரு நாலு அஞ்சு பர்சன்ட் இறங்கியிருக்கு சார். அது
ரேட்ஸை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது. அவன் கணக்கெல்லாம் நல்லா உட்காந்து பாரு. நான் போடுற அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு அவன் பேலன்ஸ் ஷீட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிச்சி டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு தே- அதாவது ஒரு ஐம்பது கோடி போட போகிறேன்னா அந்த பேலன்ஸ் ஷீட்டை உட்காந்து அனலைஸ் பண்ணணும்.
ம்.
நான் போட போகிறது அஞ்சு ரூபா பத்து ரூபா. நான் போட போகிற அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு அவன் பேலன்ஸ் ஷீட்டை உட்காந்து எதை எங்கே வச்சுருக்கான்னா நான் பார்க்க விரும்பல. ம்
இல்ல, இல்ல. நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு காரணம் கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா, இதுல வந்து இந்த கிளவுட் ஸ்டோரேஜ் இதுக்கெல்லாம் வந்து ந டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மென்ட்லாம் வந்தது.
சரி சரி, க்ளவுடு ஸ்டோரேஜ்னால் மைக்ரோசாஃப்ட் தான் போடுவான்.
மைக்ரோசாஃப்ட் தான் போடுவாங்க.
பாஸ்
இந்தியால அதுக்கான ஸ்டோரேஜ நீங்க வச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த இதுன்னு.
இங்கே பாஸ் யார் போய் இது யார் போய் வாங்க போகிறாங்க ஜியோ ஸ்டோரேஜ்?
இந்தியால அவர் தானே சார் பெருசா இருக்காரு. வாங்க மாட்டோம் சார். இப்ப எங்களுக்கு ஃப்ரீயாலாம் குடுத்துருக்காங்க. அதனால கேட்கிறேன்.
அமேசான் ஸ்டோர் நீ ஃப்ரீ வாங்க மாட்டேதுன்னு. அப்புறம் உலகத்தில் மூணே பிளேயர் தான்.
ம். ம். ம்.
ஒன்று அமேசான், ஒன்று மைக்ரோசாஃப்ட், மூணாவது கூகுள். நம்மெல்லாம் யாராவது பார்த்து இரவல் வாங்கினா தான் உண்டு, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது.
ம். Okay sir. இன்னைக்கு மார்க்கெட் வந்து சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டாயிரத்து எண்ணூறு பாயிண்ட் வரைக்கும் இறங்கியிருக்கு.
ம்
இந்த செக்யூரிட்டீஸ் டிரான்சாக்ஷன் டாக்ஸ இன்கிரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
அதுலயே ஏன் கை வைக்கிறாங்க? இப்போ நம்ம நீங்க நமக்கு வியூவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பட்டாஸ் லிஸ்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம் கொஞ்சம் ஆயிடுவேன், கொஞ்சம் மூணு ஆகிடுவீங்க.
நீங்க சொல்ற நீங்க ஸ்டாக் நீங்க நீங்க சொல்ற ஸ்டாக்க வச்சு ஸ்விங் ட்ரேட் பண்ற ஆட்கள்லாம் இருக்காங்க. அதுலயும் நாங்க ப்ராஃபிட்டா இருக்கோம்னு சொன்னவங்கலாம் இருக்காங்க.
ம்
நீங்க சொல்றத வச்சு இப்ப எஃப்என்ஓ அது இதுன்னு பண்றவங்களும் இருக்கத்தானே சார் செய்வாங்க. இப்ப அது அவங்களையும் பாதிக்கும்ல. ஸோ நம்ம வியூவர்ஸுக்கு இந்த எஸ் எஸ்டிடி டாக்ஸ் இன்கிரீஸ் பண்ணியிருக்கிறது எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்?
ஒரு கோடி வியாபாரம் பண்ணி பண் ட்ரேட் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு பதிலாக ஐயாயிரத்தை டேக்ஸ் கட்டு. ம்
ப்ராஃபிட்டா இருந்தாலும் சரி, லாஸா இருந்தாலும் சரி.
ஆமாம், நைன்ட்டி பர்சன்ட் இதுதான் எஃப் அண்ட் ஓ மார்க்கெட் தான் ஓடுது.
ம்.
அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அடி. அதனால தான் க்ரோ பத்து பர்சன்ட் அடிச்சிட்டான், பிஎஸ்சியை பன்னெண்டு பர்சன்ட் அடிச்சிட்டான்.
ம்.
ம்
சார், இப்ப இந்த ஹிண்டால்கோ, ஹிந்துஸ்தான் ஜிங்க் இவங்க எல்லாமே வந்து விழுந்துகிட்டே இருக்காங்க. இப்ப ஹிண்டால்கோலாம் பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் இருபது பர்சன்ட் அப்புறம் ஒரு பத்து பர்சன்ட்.
ஆமாம், ஏன்னா ஏன்னா இந்த silver silver by product
Okay. So சில்வர்ல இருக்கக்கூடிய அந்த ups and downs volatility வந்து இந்த இதுலயும் வருது.
volatility உங்களை அஃபெக்ட் பண்ணுச்சு. எஸ்,
ஏன்னா இப்ப லாஸ்ட் டூ வீக்ஸாவே வந்து ஹிண்டால்கோ உள்ள போலாமா? அப்படின்றத நெறைய பேர் கேட்கறாங்க.
இதான் நான் சொல்கிறேனே, ஒன்று ஏறின அப்புறம் அங்கே போய் கை வச்சிங்கன்னு வைங்க.
ம்.
இப்போ எங்கள் பிரின்ஸிபல் இருந்தார் ராம் கல்யாண். இந்த லைப்ரரி கிளாஸு ஸ்போர்ட்ஸ் கிளாஸ்லாம் கட் அடித்தா அவர் ஆர்மி மேன். ஒரு நல்ல உட்டன், எனக்கு இன்னும் நல்லா இருக்குது, பெரம்பு வச்சுருப்பார். எப்படி சொல்லுவார்னா, பெரம்பு இப்படி கை நீட்டும்பார்.
ம்.
நீ கை நீட்டுவார். அவர் என்ன சொல்லுவார், ரெண்டு அடி இருக்குது, வலிக்கும், இந்த இடத்துல பட்டதுன்னா வலிக்கும், இங்கே பட்டால் உன் கை ஃபிங்கர் உடையும், நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு.
ஆமா. ஒழுங்கா கைய நீட்டிடு. ம்.
ஒழுங்காக கையை நீட்டி take it like a man பாரு.
<laughs>
வெள்ளி வேண்டாண்டா வேண்டாண்டா நாட்டி பாய், வெள்ளி வேண்டாண்டான்னு நீங்கள் கையை நீட்டினீங்க.
<laughs> நல்ல அடி சார் ஆக்சுவலா. எல்லாம் பதறி அடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
அது அதே மாதிரி தான் இது. நான் சொல்கிறேன், இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரெல்லாம் கேட்டு ட்ரேடு பண்ணிங்கன்னா இதுதான் ஆகும்.
Okay sir. Sir, இந்த ஃபார்மா இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு சில ஷாப்ஸ் இந்த இதுல வந்து அனவுன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில மருந்துகளுக்கெல்லாம் வந்து இம்போர்ட் டியூட்டி கட் பண்றோம் அப்படின்னு. பட் உங்களுக்கு பாசிட்டிவா பார்த்தோம்னா, இப்ப சன் ஃபார்மாலாம் வந்து காலையில நல்லா ஏறி இருந்தது. அதுக்கப்புறம் அட் the end வந்து உங்களுக்கு ஒன் பர்சன்ட் தான் அப்ல இருக்கு.
அப்போ பயோசிமிலர் பண்ணுறவனுக்கெல்லாம் ஏறி இருக்கும்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச Sun Pharma, Doctor Reddy, Zydus and Kiran மசும்தாரோட company, இவங்கெல்லாம் பயோசிமிலர்ஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
அண்ட் அதுக்கப்புறம் ரேர் கேன்சர் ட்ரக்ஸுக்கு நீ மருந்து இம்போர்ட் பண்ணால் சீப்பராக இருக்கும், கஸ்டம்ஸ் டியூட்டி கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். இப்ப இந்த கோல்டுக்கான இம்போர்ட் டாக்ஸ இன்கிரீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில்வருக்கான இம்போர்ட் டாக்ஸ இன்கிரீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல சார்.
நான் சொன்னேன், ஆமாம்,
இப்ப அவங்க அதுல கையே வைக்கல அப்படின்னா, அவங்களோட பிளான் என்னவா இருக்கும்? ஏன்னா அத பேஸ் பண்ணி தான் நீங்க சொல்ற நீங்க இந்த கை இப்படி பால் போடுறப்ப நீங்க பார்த்திருப்பீங்கல்ல சார்.
அது எனக்கு ம் ம்
நீங்க சொல்றத வச்சு தான் நாங்க இப்ப கோல்டு வாங்குறதா, சில்வர் வாங்குறதா?
ஆ
சில்வர் நீங்க வேணான்னு முடிச்சுட்டீங்க.
இந்த ஒரு வருஷம் தெரில, நடுவில் பெரியப்பா முழிச்சுக்கிட்டாரு, முழிச்சுப்பார்.
கோல்டு இப்ப என்ன பண்றதுன்னு முடிவு பண்ண முடியும்.
இப்போதைக்கு இதை முழிச்சுக்கல, அவ்வளோதான்.
இப்போதைக்கு முழிச்சுக்கலன்னா எப்படி சார்? புரியல.
இப்போ ஸ்மக்லிங் ஏறும்னு தெரியும்ப்பா அவருக்கும்.
ஆமா சார்.
அதனால் கோல்டில் ஸ்மக்லிங் ஏறிடுங்கிற பயத்தில் சும்மா இருக்கார்.
ஆறு பர்சன்ட் வர்ற வரைக்கும் நல்லது அப்படின்னு விட்டுட்டாங்க.
வந்த வந்த வரைக்கும் அள்ளலாம் அப்படின்னு விட்டுட்டாங்க.
Okay sir. இந்த பட்ஜெட்னால மார்க்கெட் சாமானிய மக்களுக்கு ஏதாவது நல்லது இருக்குன்னு நீங்க பார்க்குறீங்களா சார்?
எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் நல்லது கிடையாது. ஏன்னா முன்னாடியே ஜிஎஸ்டி காணாமல் போனது காணாமல் போனது தான்.
ம்.
இன்கம் டேக்ஸும் கிடையாது.
ம்.
வேறு என்ன நல்லதாக இருக்கும்?
ஏன்னா சார் இப்போ ஸ்டாக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா ஸ்டாக்குமே ஆல்மோஸ்ட் விழுந்திருக்கு. மார்க்கெட்டே படுத்துருச்சு லிட்ரலா. அப்படி இருக்கிறப்ப நான் உங்ககிட்ட ஸ்டாக்கை பத்தி கேட்டேன்னு வைங்களேன், நீங்க ஒண்ணு என்ன சொல்லுவீங்க?
நான் இப்போ
பட்டாஸ் லிஸ்ட்ல தான் எல்லா ஸ்டாக்கும் விழுந்திருக்குல்ல, கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ ஸ்பெசிஃபிக் ஸ்டாக்கா நம்ம போறது.
மியூச்சுவல் ஃபண்ட் நான் என்ன சொல்கிறேன், ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் போகாதீங்க போகாதீங்க, கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு.
ம். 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 ம்.
நோ நோ, நாங்கள்லாம் லாங் டேர்ம். எப்படி இருக்கு வலி?
ஆமா சார். சார் ஆமா சார்.
ஆ
அது ஒண்ணு கவனிச்சேன் சார். திடீர்னு நீங்க மைக் எடுத்து சன் நியூஸ்க்கு பேசுறதுக்கு மைக் மாட்டிட்டு இருக்கீங்க. அப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். மைக்கை மாட்டிட்டு மார்க்கெட் என்னடா அப்படின்னு கேட்டா two thousand three hundred points.
ம் ரெண்டாயிரத்து
Thousand five ஹண்ட்ரட்ல இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு போயிடுச்சு இப்படின்னு மைக்கு மாட்டிட்டு தலையை நிமிர்றதுக்குள்ள நீங்க பேசி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள அது டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தொட்டுட்டு மறுபடியும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் two ஹண்ட்ரடுக்கு வந்துருச்சு. பயங்கர வாலட்டைலா இருந்தது. ஆயிரம் பாயிண்ட் வாலடைலிட்டி சார். இது இவ்வளவு தூரம் இறங்குனதுக்கு காரணம் புரிஞ்சுக்க முடியுது, ஏறினதுக்கு காரணம் சார்?
அது நம்ம வந்து ஃபோ ஃபோன் போட்டு சொல்லியிருப்பாங்க வாங்குன்னு. தான் உங்கள் நீங்கள் தான் சிப்பு போட்டிருக்கீங்களா? அவன் காசை கரியாக்கிறதுக்கு ஒருத்தவங்க நாலு பேர்கிட்ட கொடுத்து வச்சுருக்கீங்கல்ல. ஹாப்பியாக அவன் கரியாக்க வேண்டாம், அவன் காசை அவன் காசை போட மாட்டான், உன் காசை போட்டு அவன் கரியாக்கின்னு இருப்பான்.
Okay sir. So இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஒரு காமெடி ஒன்று வரும் சார். அந்த பேப்பரை வந்து கொடுத்து கொடுத்து படிச்சு பாரு அப்படிம்பாங்க. அவன் எடுத்து இப்படின்னு படிக்குவாங்க, அதுல ஒன்றும் இல்லை கிழிச்சு போட்டுரு அப்படிம்பாங்க. ஒரு காமெடி ஒன்று வரும்.
அதே தான் இந்த பட்ஜெட்டு.
அந்த மாதிரி நீங்க சொல்றது இருக்கு.
ஒரு ஏழு வருஷத்தில் என்ன பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிறத பேசியிருக்காங்க.
Right sir. So நாளைக்கு என்ன பிளானுங்கிறது இன்னும் தெரியல.
நாளைக்கு டெஃபினட்டாக இன்னொரு ஐநூறு பாயிண்ட் அடிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஓகே சார்.
ஓப்பனிங்கே போட்டுருவாங்க, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் எவ்வளோ தூரம் எழும்புறதுன்னு.
அப்போ என்ன மாதிரியே பட்டாஸ் லிஸ்ட் வேடிக்கை மட்டும் இன்னைக்கு பார்த்தவங்க கவனமா இருங்க, நாளைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சார் சொல்றாரு. இன்னைக்கு விட்டதை நாளைக்காவது பிடிக்க பார்ப்போம். Thank you sir.
வெள்ளி பக்கம் மட்டும் போயிடாதீங்க, சீப்பாக இருக்குன்னு வாங்கிடாதீங்க, ஒரு பவுன்ஸ் இருக்குன்னு வாங்கிடாதீங்க. இங்கேருந்து திரும்பி இறங்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
அப்புறம் அது பேப்பர் வெயிட் தான்.
அதான் பேப்பர் வெயிட்டு தான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களையும் ஃப்ரெண்ட்ஸையும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். திருப்பூர் மக்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். திருப்பூரில் இன்னிலேருந்து ஒரு புக் ஃபேர் நடந்துகிட்ருக்கு. அந்த புக் ஃபேரில் நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். Stall number one zero two. அங்கே ஒரு லக்கி டிப்பும் போட்டிருக்கோம். அந்த எண்ட் ஆஃப் the பீரியடில் லக்கி டிப்பில் ஜெயிக்கிறவங்க என்னோட ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவை நம்ம சேனலில் போடுறதா ஒத்துட்ருக்கோம். இந்த பத்து நாளில் ஒரு ரெண்டு நாள் அங்கே இருப்பேன் நான் திருப்பூரில். என்னைக்கு நாங்கள் வரப்போகிறேங்கிறத வந்து டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்க என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே இன்ஸ்டாகிராம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஃபைனான்சியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் டென் டுவெல்லுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மணிபேஜ் டாட் காம் வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சும் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.